அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமை சகோதரர்களே, நாமெல்லாம் அலட்சியமாக கருதி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மறுமை வாழ்க்கைக்கு ஆபத்தாக முடியக்கூடிய சில காரியங்கள் நாம் அலட்சியமாக இந்த உலகத்திலே செய்து விடுகிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல காலகட்டங்களிலே பல நேரங்களிலே இது போன்ற விஷயங்களை எச்சரித்திருக்கின்றார்கள். அந்த ஹதீஸை எல்லாம் நாம் நிறைய இருக்கின்றன. ஆனால் இப்போது ஒரு மூன்றை மட்டும் நாம் தெரிந்து கொள்ளுவோம். புகாரிலே ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. என்னுடைய தோழர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியார் பின்விளைவை பற்றி யோசிக்காமல் ஒன்றை பேசிவிடுகிறார். அதன் காரணமாக அந்த அடியார் கிழக்கிற்கும் மேற்குக்கும் இடையிலான தொலைவை விட அதிகமான தூரத்தில் நரகத்தில் விழுந்து விடுகிறார் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யோசிக்காமல் நாம் ஒன்றை நம்முடைய நண்பர்களிடத்திலோ, நம்முடைய கணவனிடத்திலோ, நம்முடைய மனைவியிடத்திலோ, நம்முடைய பெற்றோரிடத்திலோ, நம்முடைய அண்டை வீட்டாரிடத்திலோ அல்லது நண்பரிடத்திலோ ஏதோ பேசிவிடுகிறோம். அவர்களுடைய மனம் அங்கே நோவினை செய்யப்படுகிறது. இதன் காரணமாக நீங்கள் யோசிக்காமல் பேசிவிடுவதின் காரணமாக கிழக்கிற்கும் மேற்குக்கும் இடையிலான தொலைவை விட அதிகமான தூரத்தில் நரகத்தில் விழுந்து விடுகின்றார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். இந்த உலகத்தினுடைய கிழக்கும் மேற்கும் கணக்கிட்டால் எவ்வளவு பெரிய நீளம் இருக்கும், அதைவிட அதிகமான தூரத்திலே நரகத்தின் அடி பாகத்திலே விழக்கூடிய ஒரு செயலாக நாம் யோசிக்காமல் ஒன்றை பேசி விடுவதால் நடந்து விடுகிறது நம்முடைய மறுமை வாழ்க்கைக்கு. அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், தபுரான் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே பத்தாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது ஹதீஸாக சஹீஹ் தரத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு நபிமொழி. நபி தோழர் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதனின் தவறுகளில் அதிகமானவை அவனுடைய நாவால் தான் ஏற்படுகிறது என்று சொன்னார்கள். ஆக நாவை நாம் ஒழுங்காக வைத்துக் கொண்டால் பல தவறுகள் நம்மிடம் இருந்து தூரமாக விலகிவிட்டு செல்லுகின்றது. ஆக நாவை பயன்படுத்துவது நல்ல வார்த்தைக்காக பயன்படுத்துவோம், நல்ல சொல்லிற்காக பயன்படுத்துவோம். பொய் பேசுவதோ புறம் பேசுவதோ அடுத்தவர்கள் மனம் நோகும்படி நாம் பேசாமல் நல்ல வார்த்தைக்காக நம்முடைய நாவை பயன்படுத்திக் கொள்ளுவோம், உண்மையை பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருளட்டும்.